வெளியிலிருந்து தான் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற காரணத்தினால் வெளியிலிருந்து எங்களுக்கு கிடைப்பது வீட்டு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஆறுதலே ஆறுதலே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குடும்ப விஷயங்களை பொது வெளியில பேசுறது ஒரு நன்மையை உண்டாக்கணும். அதுதான் யாரு தணிகவேல் பேசினார். நீ அதுக்கு பதில் சொல்லணும். ஆபத்தே அப்படிங்கிற அணியில பேசுறதுக்கு கவிஞர் இனியவன் உங்கள் பலத்த கரவொலியோடு ஆபத்தே அப்படிங்கிற அணியில பேச வர்றார்.
நடுவர் அவர்களே, குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்வது ஆபத்தா ஆறுதலான்னு கேட்டேன். நான் பொதுவாக ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், ஏன் சொல்லணும்? பிரச்சனை எங்கே இருக்கு? வீட்டில் இருக்கு. நீங்கள் எங்கே தேடணும்? வீட்டுக்குள்ளே தான் தேடணுமே தவிர நான் வெளியே போய் ஆறுதல் தேடுறேன். வெளியே இருக்கிறவனுக்கு எப்படி புரியும் சார்? எங்கள் அம்மா பற்றி எனக்கு தெரியுமா, என் ஃப்ரெண்டுக்கு அதிகமாக தெரியுமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மச்சான் காலேஜில் அரியர் வந்துச்சுடா, அப்படியா? ட்ரீட் எப்போ? மச்சான் லவ்.